அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பிறப்பு. சுகப்பிரசவத்தை எதிர்பார்த்து காத்திருந்த எனக்கு எதிர்பாராமல் கிடைத்த ஒரு மரண வழிதான் அறுவை சிகிச்சை. கத்தி உடலில் அறுபடுவதை முதல் முறை உணர்ந்த தருணம். முதுகெலும்பில் மருந்தூசியை வலியுடன் பெற்றுக்கொண்ட முதல் தருணம். சிறுநீரை வெளியேற்ற குழாய்கள் சொருகப்பட்டு மருந்துகளை உட்செலுத்த கை நரம்புகளில் குழாய்கள் செலுத்தப்பட்டு நானே நானாக இல்லாமல் அப்படியே கிடந்த தருணம். வயிற்றின் சுவரை கீறிட்டு தசை மற்றும் கொழுப்பு அடுக்குகளை வெட்டி கடைசியில் கருப்பையையே வெட்டி உயிர் பயத்தை கடந்து வந்தேன் இந்த உலகில் உன்னை கொண்டு வர. நஞ்சுக்கொடியை அகற்றி தையலிட்டார்கள். அதையும் உணர்ந்தது இந்த உடல். உடலா ஏதோ சாதாரண பொருளா தெரியவில்லை. கத்தியும் ரத்தமுமாய் கிடந்தேன். மயக்கம் தெளிந்தது. இத்தனை நாட்கள் சுமந்த அந்த உயிரை தூக்கக்கூட இந்த உடலில் சக்தி இல்லை. போடப்பட்ட தையலை ஒவ்வொரு முறை பார்க்கும் போதும் அப்படி ஒரு பயம், எங்கே பிரிந்து விடுமோ என்று. இத்தனை வலிகளையும் தாங்கி கடந்து வந்தால் இளம் வயதிலேயே இடுப்பு வலி, முதுகு வலி, உடலே மாறிவிட்டது, வலியே வாழ்வாகிவிட்டது. அனைத்தையும் கடந்து வந்தேன்.
Download ShareChat.